நான் அடைக்கலம் செய்ய போகின்றேன் நான் பெற்றேன் உன்னுடைய பேரும் புகழும் இந்த மதிவந்தனாபுரியிலே ஒடி கட்டு பறக்கிறது அதனால் உங்களை பார்த்த நல்ல ஆசை கூறிவிட்டு சில இடம் வந்து வந்தால் சோகமாக காட்டிருக்கிறீர்களே பேரும் புகழும் கொடிக்கட்டு பறந்தால் என்ன பறக்காமல் போனால் என்ன எனக்கு இருந்தது ஒரே ஒரு மகன் சுவாபி கட்டிய கோட்டையல்ல என்ன ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும் மாண்டவன் வரப்போவதில்லை அதனால் உன்னுடைய மகள் இறந்தவன் இறந்தவனே அவனை எடுத்து தரணும் செய்து விட்டு ஆக வேண்டிய பாரு நான் வரேன் சுவாமி வந்து விட்டு எங்களுடைய கோலத்தை கண்டு விட்டு சுவாமி என் மகன் இறந்தவனாகவே இருக்க சுவாமி இருப்பினும் ஒரு மனிதன் பிறப்பு ஒன்று இருக்குமே ஆனால் இறப்பு இருந்துதான் ஆக வேண்டும் எல்லா உயிரினும் ஆனால் என் மகன் இறக்க வேண்டிய மகன் சுவாமி என் மகன் விட்டான் ஆனால் மகன் சொர்க்கம் போக வேண்டும் சுவாமி சொர்க்கம் போக என்ன உங்க மகன் சொர்க்கம் போக வேண்டுமா அது எப்படி ஐயா முடியும் சுவாமி சொர்க்கம் என்றால் நித்திய நித்திய வாழ்க்கை இறைவனோடு எப்பொழுதுமே வாழக்கூடிய வாழ்க்கை ஏன் போக முடியாது நீங்கள் மனது வைத்தால் போகலாம் சுவாமி மகன் போகலாம் நான் மனது வைத்தால் உங்கள் மகன் சுகம் போக முடியுமா சரி மூணு மகன் சொர்க்கம் போக வேண்டும் இவ்வளவுதானே ஆமாம் சுவாமி

அப்படி பரரசாற்றினால் இந்த நாட்டிலே இருக்கிறார்கள் என்றால் திரும்ப செய்து கொள்வதற்கு ஆடு கொடுத்தாலும் பத்து லட்சம் கொடுத்தாலும் செட்ட பிறந்தே சுவாமி உயிரோடு இருக்கக்கூடிய மகனுக்கும் நல்லவனா கெட்டவனா இப்படி எல்லாம் விசாரித்து சுவாமி செத்த பேருக்கு இந்த திருமணம் ஆவதற்கு எத்தனை நாட்கள் ஆகுமோ காலையில் இருந்தால் மாலையில் திருநாற்று மணிக்கும் சுவாமி என்னுடைய மகன் இதுவரையிலும் திருநாற்று மணிக்காமல் இருப்பானா சுவாமி ராஜேந்திரமன்னா மன்னா நீ கவலைப்பட வேண்டாம் என்னுடைய பார்வையானது எப்பொழுது உன்னுடைய மகன் மீது பட்டதோ அப்பொழுது சந்தன

சிவமாரியை சென்ற பிண கோலத்தில் இருக்கின்றான் அவனுக்கு யார் பெண் கொடுப்பதற்கு முன்வருகின்றார்களோ இது மதுவல் மனையாக ஏற்பாடு நாடும் பத்து லட்சம் பணமும் தரப்படும் என்று நாடெங்கும் வரை சாத்தியம் வறுமை கோட்டுக்குள் இருக்கக்கூடிய யாராயிலும் என்னுடைய மகனுக்கு பெண் கொடுப்பார்கள் திருமணம் மணித்து விட்டால் என் மகன் சொர்க்கம் போவான் ஆனா இன்றிந்த திருமணம் நடக்கும் வரையிலும் என் மகனின் நமது அரசியல் அவர் மறைந்து போனாரே நம்மை பிரிந்து போனாரே கண்ணம்மாளியன் இதை எதிரும் பின்னில் மறைந்தாரே வெள்ளம் வாடுதம்மா அவர் மறைந்து போனாரே நம்மை பிரிந்து போனாரே கண்ணம் மழில் இதய தெய்வம் பின்னில் மறைந்தார் ஏனோ அழைத்துக் கொண்டா நம் இடையே பிரித்துவிட்டார் அந்த விண்ணுலகமா என்றா இந்த மண்ணுலகம் என்னாவது இந்த மண்ணுலகம் என்னாவது அவர் மறை விஜயபுரம் நாட்டிலே விஜயவர்மனுக்கு இரண்டாவது மனைவியாக வசந்தா பசந்தாடி பெயர் பெற்று ஒரு குறைவில் வாழ்ந்து போயிடுவாங்க முதல் மனைவியும் அகால மனைவி அறிந்து விட்டார் அதனால் முதல் மனைவிக்கும் ஒரு மகள் இருக்கிறாங்க அவள் பேரோ பத்மாவதி நல்லா போடு